திண்டுக்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பழனிசாமி மகன் ராஜா, வயது இருபத்தி ஏழு. இவர் இறைச்சி கடையில் வேலை பார்த்து வந்தார். இவருக்கும் ராமையன்பட்டி கணேசபுரத்தை சேர்ந்த பன்றிக்குமாரின் இரண்டாவது மனைவிக்கும் கள்ள தொடர்பு இருந்துள்ளது. பன்றிக்குமார் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவ்வப்போது முதல் அவரது வீட்டிற்கு ராஜா சென்று வந்துள்ளார். இதனை பன்றிக்குமாரின் முதல் மனைவியின் மகனான ஆர் உதயா என்பவர் கண்டித்துள்ளார். தனது சித்தியிடம் பேசுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் இல்லையெனில் விபரீத விளைவுகள் ஏற்படும் எனவும் எச்சரித்து வந்துள்ளார். ஆனால் அதனையும் மீறி ராஜா தொடர்ந்து அவருடன் பழகி வந்துள்ளார். நேற்று இரவு ராஜா தனது கள்ளக்காதலியை பார்க்க அவரது வீட்டிற்கு வந்துள்ளார். இதனை அறிந்த உதயா தனது நண்பர்களை அங்கு வரவழைத்தார். வீட்டிற்குள் இருந்த ராஜாவை அரிவாளால் வெட்டி சாய்த்தனர். இதில் சம்பவ இடத்திலேயே அவர் துடிதுடித்து இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இது குறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு ரூரல் டிஎஸ்பி சங்கர் தலைமையில் inspector Balamurugan, sub inspector Siddique Angamuthu ஆகியோர் விரைந்து வந்தனர். அவர்கள் கொலை செய்யப்பட்ட ராஜாவின் உடலை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து உதயா, முருகம்பட்டியை சேர்ந்த பாண்டியராஜன் வயது பத்தொன்பது, நெட்டத்தெருவை சேர்ந்த விமல் வயது பத்தொன்பது, கோவிந்தராஜ் நகரை சேர்ந்த ஹரிஷ் வயது இருபத்தி ஒன்று ஆகிய நான்கு பேரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளத்தொடர்பு பிரச்சனையில் வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் செய்தியாளர் சந்திரமோகன்.
Tamilnadu Today Magazine Awards two thousand twenty-six. For more updates, follow Tamilnadu Today website.